Welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் இருந்துட்டு வந்து லாக்கப்பை வந்து திறந்து விட்டு நம்ம விஜய் வந்து வாப்பா விஜய் உன்னை வந்து பார்க்கறதுக்காக வந்து ஒரு விருந்தாளி வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. அதுக்கு உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, சார் எதுக்கு சார் இப்போ வந்து கதவை திறந்து விட்டு வந்து என்னை வந்து வெளியே வந்து வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து அவர் வந்து சொல்லி சொல்கிறாரு, மல்லிகான்ற பொண்ணு வந்து உன்னை வந்து பார்க்கறதுக்காக வந்து வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதும் என்னது மல்லிகா வந்து வந்திருக்கலாம் மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து விஜய் வந்து ஓடி போய் அப்படியே கட்டி பிடிச்சி வெண்பா வந்து பாத்தியா, வெண்பா வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா மல்லி வந்திருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச சோகமாக வந்து வச்சுக்கிட்டாருங்க. ஆடாடாடாடாடாடா, என்னடா இது இப்படியாப்பட்ட ஒரு நிலமை வந்து நம்ம விஜய்க்கு வந்து வரும், மல்லிக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சோகமான ஒரு விஷயத்தை வந்து உண்டாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து சொல்ல முடியுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து எதுக்காக வந்து விஜயை வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து ஏகப்பட்ட கியூரியாசிட்டி வந்து இருக்கும். விஜய் கிட்ட வந்து என்ன நியூஸ் வந்து சொல்கிறதுக்காக வந்திருக்காங்க, இல்லை என்ன பேசுறதுக்காக வந்து வந்திருக்காங்க, இல்லை விஜய் வந்து என்ன சொல்லுவார், மல்லி வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்டதாக வந்து நமக்குள்ளெல்லாம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து என்ன சொல்கிறதுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி இருந்துட்டு நம்ம விஜய் கிட்ட இருந்துட்டு, நீ நான் பண்ணது எல்லாமே வந்து தப்பு தாங்க, எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும், நான் வந்து டிவோர்ஸ் வந்து கொடுத்தது வந்து உங்களுக்கு வந்து தப்பு தான், அது இல்லாமல் நான் வந்து கொடுத்தது வந்து எதுக்காக வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து நம்பி வந்து ஏமாந்துட்டேன். எப்படா வந்து ஏமாந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, அந்த இடத்துல வந்து என்னை வந்து மொத்தமாக வந்து நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டாங்க. உங்களையும் வெண்பாவையும் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் வந்து வேலைக்கு போகிற மாதிரி வந்து இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து விலகி போயிட்டோம். நானும் வந்து உங்களை வந்து பிரியிற நிலைமைக்கு வந்து என்னை வந்து உண்டாக்கிட்டாங்க. அது இல்லாமல் அந்த வெண்பாவையும் வந்து நம்ம குழந்தையும் வந்து பிரிய வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. நீ என்னதான் வந்து சொல்லி சொல்லு, ஆனால் விஜய் வந்து இப்போ வந்து நம்ப போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்து ஏகப்பட்ட கோபம், ஏகப்பட்ட வருத்தம், நம்ம மல்லி வந்து இப்படி வந்து பண்ணிட்டாலே, நமக்கு வந்து இப்படி வந்து துரோகம் வந்து பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் நம்ம விஜய் இருந்துட்டு அந்த டிவோர்ஸ் பேப்பரை வந்து பார்த்துட்டு அது வந்து என்னுடைய ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்கு வந்து மல்லி கொடுத்த கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சுட்டு இருந்தார். ஆனால் இருந்தாலே அவருக்குள்ளே வந்து எவ்வளோ கஷ்டம் வந்து உண்டாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து கஷ்டத்தை வந்து உண்டாக்கியிருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியாது. ஆனால் அளவற்ற அளவு வந்து கஷ்டத்தை வந்து உண்டாக்குறதுனால வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன சொல்ல வராரு, நீ வந்து என் கண்ணு முன்னாடியே வந்து நிற்காத மல்லி, நான் வந்து இந்த ஜெயில் வாழ்க்கையை வந்து வாழ்ந்தாலையும் கூட வந்து பரவாயில்ல, நான் வந்து என் பொண்ணுக்கு வந்து ஒரு சொகுசான வாழ்க்கையை வந்து கொடுக்க முடியாமல் வந்து போயிட்டேன், ஒரு நல்ல தகப்பனாக வந்து நான் வந்து இல்லாமல் வந்து போயிட்டேன், அதனால் வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாரு. அங்கே இருந்தாவாச்சும் அவங்க தாத்தா வந்து நல்ல சாப்பாடு, நல்ல ஒரு உடை, ஆடை அதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து நான் வந்து என்னத்தை வந்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியல. அதனால் வந்து அவங்க வந்து அங்கே இருக்கிறதே வந்து பெட்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மல்லிகிட்ட வந்து ஒரு சமாதானமான ஒரு பேச்சாகவே வந்து பேசிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் முழுமையான ஒரு பேச்சு வந்து நம்ம விஜயாலையும் வந்து வாயை திறந்து வந்து இல்லை கூட்டிகிட்டு வந்துரு தைரியமாக அப்படின்னு சொல்லி வந்து சொல்லவும் வந்து முடியாமல் நம்ம விஜய் வந்து தவிக்கிறது வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து தெரியுது. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறது, அந்த இடத்துல ஒரு வேலையை வந்து பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. சரி ஓகே, எப்படியால ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மனைவிங்கிறவங்க வந்து எப்படினாலையும் வந்து என்னன்னாலையும் வந்து பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருக்கணும். அதுக்காக வந்து நம்ம வந்து மனைவிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருந்தால் மட்டும் போதும். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து மனைவிக்கு வந்து கண்டிப்பாக மல்லி அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணி ஆகணும். எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் வந்து உள்ளே இருக்கார், அவங்க பொண்ணு வந்து தாத்தா கிட்ட வந்து போயிட்டாங்க. அந்த தாத்தா வந்து என்னென்ன கொடுமை வந்து கொடுமைலாம் வந்து பண்ண மாட்டார். ஆனால் இருந்தாலும் வந்து அங்கே இருக்கிறது வந்து விஜய்க்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருந்துட்டு வெண்பாக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாரு. நல்ல ஃபுட்டாக, அதுவும் வந்து அவங்களுக்கு வந்து தேவையான ஃபுட்டு நல்ல ஃபுட்டாக வந்து சமைச்சு வந்து வச்சுருக்காங்க. அதை வந்து வெண்பா குட்டி இருந்துட்டு இல்லை எனக்கு வந்து தேவையில்லை, நான்லாம் வந்து சாப்பாடு வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சாப்பாட்டை வந்து தட்டி விட்டுட்டு மல்லி வந்து அந்த இடத்துல சமயத்தில் வந்து அந்த இரவு நேரத்தில் வந்து கூப்பிடவும் உடனே வந்து நம்ம வெண்பா இருந்துட்டு மல்லியம்மா மல்லியம்மா இங்கே பாருங்க இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மேலேருந்து வந்து கை காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலே வந்து பார்க்காம என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உடனே வந்து நம்ம நிஷா போயிட்டு, ஏய் எதுக்காகடி இங்கே வந்த, நீ ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து வந்து கிளம்பிடு, எங்கள் வீட்டுக்கு வந்து வர்றதுக்கு வந்து உன்னை வந்து யார் வந்து அலோவ் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்கறதுக்கு வந்து தோணுது. ஆனால் இருந்தாலே வந்து என்ன பண்ணுறது, ஆனால் கேட்க முடியாமல் வந்து தவிக்கிறாங்களே அப்படின்னு தாங்க வந்து சொல்ல முடியுது. அந்த இடத்துல வந்து மல்லி இருந்துட்டு நிஷா கிட்ட வந்து எந்த ஒரு வார்த்தை கூட வந்து பேச முடியாமல் தவிக்கிறது வந்து புரிய வருது. ஆனால் பேசி தான் வந்து ஆகணும் அப்படின்ற போது வந்து கண்டிப்பாக வந்து பேசி தான் வந்து ஆகணும். பொறுத்திருந்து பார்க்கலாம் மல்லி வந்து என்னென்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.